தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் மூன்றாம் ஆண்டு ஆன்மீக யாத்திரை.
5 நாட்கள் ஆன்மீக பயணம், காசி யாத்திரை.
காசி, கயா, புத்தகயா, திரிவேணி சங்கமம், அயோத்தி.
யாத்திரை செல்லும் நாள் 22/4/2024 முதல் 26/4/2024 வரை, திங்கள் முதல் வெள்ளி வரை 5 நாட்கள்.
யாத்திரை கட்டணம் ரூபாய் 37,000 மட்டுமே.
22/4/2024 அதிகாலை பெங்களூர் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு பாட்னா சென்றடைதல். முதல் நாள் மாலை புத்தகயா பார்த்தல்.
23/4/2024 அதிகாலை கயா முன்னோர் தர்ப்பணம், பசுபதிநாதர் கோவில் தரிசனம்.
24/4/2024 ஒரு நாள் முழுவதும் காசி மற்றும் சுற்றியுள்ள கோவில் தரிசனம்.
25/4/2024 திரிவேணி சங்கமம், அனுமன் கோவில், சக்தி பீட தரிசனம்.
26/4/2024 அயோத்தி ராமர் கோவில் தரிசனம் மற்றும் சுற்றியுள்ள கோவில்கள் தரிசனம் பார்த்துவிட்டு இரவு பெங்களூர் வந்தடைதல்.
உயர்தர விமான சேவை, 3 மற்றும் 5 ஸ்டார் விடுதியில் தங்கும் வசதி.
தரமான உணவுடன் சேர்த்து நபர் ஒருவருக்கு ரூபாய் 37,000 மட்டுமே.
சேவை நோக்குடன் மட்டுமே தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா இந்த சேவையை வழங்குகிறது.
இந்த ஆன்மீக யாத்திரையில் 32 பேருக்கு மட்டுமே அனுமதி. இதுவரை 16 பேர் புக்கிங் செய்து விட்டனர்.
என்றும் ஆன்மீக சேவையில் டாக்டர் உயர்திரு சாஸ்தானா மணிகண்டராஜ் அவர்கள், நிறுவனர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
மேலும் தொடர்புக்கு எண்கள் 9659412537 மற்றும் 9585886654.